உறவுகளுக்கு வணக்கம். குறைவான அளவே போதுமானது என்று எண்ணக்கூடியவன் வாழ்வில் மகிழ்ச்சியோடு இருக்கின்றான், நீண்ட மகிழ்ச்சியோடு இருக்கின்றான். அந்த மகிழ்ச்சி நிலைத்து இருக்கின்றது, அந்த இன்பம் நிலைத்து இருக்கின்றது. மிகுதியாக நிறைய வேண்டும் வேண்டும் என்று எண்ணக்கூடியவன் துன்பத்தில் உலவுகின்றான், துன்பத்தில் துவளுகின்றான். எவ்வாறு பார்க்கலாமா? இழிவருந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான்கண் நோய். இழி என்றால் என்ன, கழி என்றால் என்ன? இந்த இரண்டு சொற்களுக்குமான பொருளை விளங்கி கொண்டால் இந்த குறளினுடைய விளக்கம் மிக எளிதாக நமக்கு விளங்கும். பார்க்கலாம். இழி என்றால் இழிவு, இழுக்கு, கீழ்மை, குறைவு என்று பல பொருள்கள் வருகின்றன. கழி என்றால் மிகுதி, கழி என்றால் கழிமுகம், கழி என்றால் கழித்தல், கழி என்றால் அந்த இடத்திலே நாம் உரிச்சொல்லாக இந்த இடத்திலே பயன் பயில்கின்றோம். எவ்வாறெனில் சால, உரு, தவ, நனி, கடி, கூர், கழி இவையெல்லாம் உரிச்சொற்கள். அந்தந்த இடத்திற்கு ஏற்ப இதனுடைய பொருள்கள் சற்றே மாறுபடும். அந்த இடத்திலே மிகுதி என்று ஒரு பொருளை நாம் பார்க்கின்றோம். இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும். தன்னுடைய தேவை, தன்னுடைய உணவினுடைய தேவை, குறைவான அளவினுடைய உணவினுடைய தேவையை அறிந்தவன், குறைவான அளவு உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவன் இன்பமாக இருப்பான். அந்த இன்பம் அவனிடம் தங்கியிருக்கும், நீண்ட நாள் தங்கியிருக்கும். அதேபோல் கழிபேர் இறையான்கண் நோய். கழி மிகுதி என்று பார்த்தோம். பேர் பெரிய அளவிலான நிறைய உண்ண வேண்டும், உணவை மிகுதியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவன் நோயோடு வாழ்வான். கழிபேர் இறையான்கண் நோய், இறை உணவு, மிகுதியாக உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவன் நோயோடு, அவனிடம் நோய் தங்கியிருக்கும், அவனை விட்டு விலகாது. எவ்வாறு குறைவான அளவு உண்ணக்கூடியவனிடம் இன்பம் நிலைத்து நிற்கிறதோ அதேபோல் மிகுதியாக உண்ண உண்ண உண்ணுகின்றவனிடம் நோய் நிலைத்து இருக்கும், அவனை விட்டு விலகாது என்பது இதனுடைய பொருளாகும். நன்றி. மற்றொரு குறளில் காண்போம்.